பாரு, கோச்சுக்காத, எனக்கு சளி இருமல் அதிகமா இருக்கு, உடம்பு சரியில்லை, அதனால உன்னை நான் சாப்பிட போறேன், நீ கோச்சுக்காத.
ஷீலா.
என்ன மாமா?
என்ன பண்ற?
சாப்பிட்டு இருக்கேன்.
என்ன சாப்பிடுற?
இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் இல்ல?
ஆமா.
அதனாலதான் கோழி ரசம், கோழி குழம்பு, கோழி வறுவல்.
சரி. ஓ அப்படியா? சரி, உனக்கு சிக்கன் தான் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கல்ல?
ஆமா மாமா, சொல்லிருக்காங்க.
ஆ.
இது வந்து வீட்டுல வளர்த்துற கோழி தானே.
அப்படியா?
எனக்கு சளி இருமல் அதிகமா இருக்குல்ல மாமா?
ஆமா.
அதனாலதான் கோழி ரசம், கோழி குழம்பு, கோழி வறுவல் வச்சு சாப்பிட சொல்லி சொல்லியிருக்காங்க மேரிமா. உனக்கு தெரியுமா மாமா?
ஆ.
இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வளர்த்துற கோழியை சாப்பிட போறேன்.
வளர்க்குற கோழி இப்பதான் ஃபர்ஸ்ட் சாப்பிடுறியா?
ஆமா மாமா, இது
சரி, கனவுல வருமே உனக்கு.
பாரு, கோச்சுக்காத, எனக்கு சளி இருமல் அதிகமா இருக்கு, உடம்பு சரியில்லை, அதனால உன்னை நான் சாப்பிட போறேன், நீ கோச்சுக்காத. அடுத்த ஜென்மத்துல நீ பிறந்து வா.
மறுபடியும் குழம்பு வைக்கிறதுக்கா?
நான் இப்ப இதுகிட்ட சொல்லிட்டேன், கோச்சுக்காத அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
ஆ.
அதனால இப்ப நான் சாப்பிடட்டுமா மாமா?
வளர்க்குற கோழி இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிடுறியா?
முட்டை கூட சாப்பிட மாட்டேன். முட்டை சாப்பிடாவே கனவுல வரும் தெரியுமா?